எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Believe in Time. இது ஒரு Tamil Podcast சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரத்தி தான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனல் பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் வாழ்க்கையில எனக்குன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கனவுலாம் வச்சுட்டு இருக்கேன். ஆனா இப்ப நான் பார்த்துட்டு இருக்க அந்த வேலைக்கும் என் கனவுக்கும் சம்மந்தமே கிடையாது. என் கனவை நோக்கி என்னால பயணப்படவே முடியல. வாழ்க்கை இப்படியே போயிடுமா? இது மாதிரியான ஏதாவது ஒரு கேள்வி உங்க மண்டைக்குள்ளேயே ஓடிட்டு இருந்துச்சுன்னா இந்த பதிவு கண்டிப்பா அதுக்கு ஒரு சொல்யூஷனா இருக்கும். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு இளைஞன் ஒருத்தன் இருக்கான். ஸோ அவன் என்ன மாதிரியான வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு மெக்கானிக் ஷெட்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். பட் நல்ல ஒர்க்கர், நிறைய ஸ்கில் தெரிஞ்ச பையனும் கூட. அவ்வளோ இருந்தாலும் அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காசு தான். வேற என்ன பிரச்சனை இருக்க போகுது? ஸோ அவன் வந்து மிடில் கிளாஸ்க்கும் கொஞ்சம் கீழே. பட் அவன் வேலையை ரொம்ப நேசிச்சு தான் பண்ணிட்டு இருக்கான். டெய்லி காலங்காத்தால அஞ்சு மணிக்கெல்லாம் எழுஞ்சிருவான். அஞ்சு மணிக்கு எழுஞ்சு கடைக்கு ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் போய் ரீச் ஆயிடுவான். ரீச் ஆனதுக்கப்புறம் டீ குடிச்சிட்டு அவன் தான் அந்த கடையை ஓப்பனே பண்ணுவான். அந்த அளவுக்கு அவன் தான் ஃபர்ஸ்ட் ஒர்க்கரா அந்த மெக்கானிக் ஷெட்ல இருக்கான். இப்படியே தான் போயிட்டு இருக்கு. அவனுக்கு அப்படி என்ன கனவு இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, பெருசாலாம் இல்லைங்க, எல்லா பசங்களுக்கும் இருக்கிற அதே ஆசை தான். சொந்தமா ஒரு வீடு கட்டணும். வீடோட சேர்த்து பக்கத்திலே அவனோட சொந்த ஊர்ல வந்து ஒரு மெக்கானிக் ஷெட் ஒன்று ஓப்பன் பண்ணணும் அப்படின்றது தான் அவனோட பெரிய ஆசை. பட் இங்க என்ன ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா, இங்க அவனுக்கு கொடுக்குற சம்பளம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா வேலை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. வேலையும் ஜாஸ்தியா இருக்கு, சம்பளமும் கம்மியா இருக்கு. பட் என்ன பண்றது, வேற வேலை இல்லையே அப்படின்ற காரணத்தினால அவன் அந்த வேலையை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். எப்படியாவது அவங்க ஓனருக்கு அவனை வந்து இம்ப்ரெஸ் பண்ணி காட்டிடணும், நமக்கு சேலரி கொஞ்சமாவது ஏறிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க ஓனர் ரொம்ப அடமெண்டா இருக்கிறாரு. எவ்வளவுதான் என்னால கொடுக்க முடியும், விருப்பப்பட்டா வேலை பாரு, இல்லாட்டி கிளம்பிட்டே இரு அப்படின்ற மாதிரி அவங்க ஓனரோட டைப்பும் இருக்கு. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு ரொம்ப பீக் டே. ஸோ அன்னைக்கு ஏகப்பட்ட வண்டி வந்து அந்த மெக்கானிக் ஷெட்டுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து வண்டி எடுக்கவே முடியாது, ஏன்னா ஆல்ரெடி ஓவர்லோடா இருக்கு ஒர்க்கு. ஸோ அந்த மாதிரி சமயத்துல ஒரு கஸ்டமர் வந்து வண்டியை விடுறாரு. அப்ப என் ஓனர் என்ன சொல்லிடுறாரு, இல்ல சார் ஆக்சுவலி புரிஞ்சுக்குங்க, ஏகப்பட்ட வண்டி வந்துருச்சு, ஸோ இதை முடிக்கிறதுக்கே எங்களுக்கு கரெக்டாக இருக்கும், இந்த டைம்ல உங்களோட வண்டி எடுக்க முடியாது, ஸோ தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க வேற ஏதாவது கடையை பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி அந்த ஓனர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இல்ல இல்ல சார் உங்களால முடியும், ஏதாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க, ப்ளீஸ் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க, உங்களால முடிஞ்சு கண்டிப்பா முடியும், நீங்க செக் பண்ணீங்கன்னா உங்களால முடியும் அப்படின்ற மாதிரி அவர் திருப்பி திருப்பி வந்து பெக் பண்ணிக்கிட்டே இருக்கவும் இவன் வாயை வச்சு சும்மா இல்லாம என்ன சொல்லிடுறான், ஆஹ் சரி ஓகே சார், ஆனா வந்து எங்களால ஒன்பது மணிக்கெல்லாம் கடையை மூடிடுவோம், ஒன்பது மணிக்கெல்லாம் முடிக்க முடியாது, ஒரு பத்து மணி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஓகேவா அப்படின்ற மாதிரி இவன் துரு துருன்னு ஒரு வாயை விட்டுறான். ஓனர் திருப்பி பாக்குறாரு, ஏய் மனசாட்சியோட பேசுறா, ஏகப்பட்ட வண்டி இருக்கு, அவ்வளவு வண்டியை நம்மளால முடிக்க முடியாது, இன்னொரு ஒரு லோடு வேற எடுக்கிறியே முடியுமா அப்படின்ற மாதிரி பாக்குறாரு.
இல்லை ஓனர் முடிச்சிடலாம், எனக்கு தோணுது முடிக்க முடியும்ட்டு, ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி. ஆனா பிரச்சனை வந்துச்சுன்னா நீ என்ன எதுவும் கேட்கக்கூடாது, உன்னோட தனிப்பட்ட விருப்ப விருப்பத்துல வேணா எடுத்துக்கிறியா அப்படின்ற மாதிரி அந்த ஓனர் வந்து கை காட்டி விடுறாரு. இவனும் உடனே வாய் வச்சு சும்மா இல்லாம கண்டிப்பா முடிச்சிடலாம், பத்து மணிக்கிட்ட ஆகும், உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா பத்து மணிக்கா வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி அந்த கஸ்டமர் கிட்ட இவனும் சொல்லிடுறான். அன்னைக்கு செம்ம ஹார்ட் ஒர்க். அவன் சாப்பிட்றதுக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாத, ஒரு சின்ன டீ பிரேக் கூட எடுத்துக்கல. முழுக்க முழுக்க வேலை வேலைன்னு வேலை மட்டுமே பார்த்துட்டு இருக்கான். Heavy work. ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா, அந்த கஸ்டமர் சொல்லி வச்ச மாதிரி கரெக்டா பத்து மணிக்கு வந்து நிக்கிறாரு. அந்த பத்து மணிக்குள்ள அந்த வேலை முடியல. அந்த வேலை முடியறதுக்கு பத்தே கால் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த கஸ்டமர் வெயிட் பண்ண வேண்டியதா போச்சு. அந்த கஸ்டமர் சரி இவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் வந்து வேலை செஞ்சிருக்கானே, நமக்காக அந்த லோடை எடுத்து ஓனர் கிட்டலாம் நம்ம முன்னாடியே திட்டு வாங்கினானே அப்படின்னு யோசிக்கவே இல்லை. பதினஞ்சு நிமிஷம் என்னை எப்படி நீ வெயிட் பண்ண வைப்ப? ஆ, என்னோட டைமோட வேல்யூ என்னன்னு தெரியுமா? என்னோட ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ வேல்யூன்னு உனக்கு தெரியுமா? நீ பாட்டில் என்னை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்தி ஓனர் கிட்ட போய் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிறாரு. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வேலைக்கு எதுக்கு வச்சிங்க? இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தயவு செஞ்சு வேலைக்கு வைக்காதீங்க. ஒரு கஸ்டமரை எப்படி நடத்தணும் கூட அவனுங்களுக்கு தெரியல, எவனுங்களை போய் வேலைக்கு எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமான ஒரு ரிவ்யூவும் கொடுத்துட்டு போயிடுறாரு. இவனுக்கு மனசே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ஓனர் கிட்ட இருந்து ஏதாவது ஒரு வேலிடேஷன் எக்ஸ்டர்னலா கிடைச்சிச்சுன்னா நம்மள நம்ம மேல வந்து அவருக்கு ஒரு கவனம் திரும்பும் அப்படின்ற மாதிரி நினைச்சுதான் அவன் இந்த விஷயத்தையே பண்ணான். ஆனா அதுவே அவனுக்கு பேக் ஃபயர் ஆகணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அவன் ரொம்ப ரொம்ப உடஞ்சு போயிட்டான். ஏன்னா காலையிலேருந்து சாப்பிடாம ஒரு டீ கூட குடிக்காம அந்த கஸ்டமர் ஏதாவது ஒரு நல்ல ஃபீட்பேக்கை எடுத்துட்டு வந்து சேர்ப்பாரு அப்படின்னு நினைச்சுதான் ஆத்மார்த்தமா அந்த வேலையை பார்த்தான். ரொம்ப கூட டிலே ஆகல, வெறும் பதினஞ்சு நிமிஷம் தான் டிலே ஆச்சு. ஆனா அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கே ரொம்ப காட்டமான ஒரு விமர்சனத்தை தான் அவன் சந்திச்சான். ஒரு ஒரு கேர்டசிக்காவது ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு லோடு நான் கொடுத்துட்டேனே அதனால தான் டிலே ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி போகிற போக்கில் தம்பி ரொம்ப தேங்க்ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா கூட அவனுக்கு மனசு ஆறுதலாக இருக்கும். எவ்வளோ ஒர்க் லோடு இருந்தா என்ன பரவாயில்ல, அவர் thanks சொல்லிட்டு போனார்ல, அவருக்கு என்ன அவசரம் இருக்குமோ, அவர் அர்ஜென்ட்டாக கேட்டிருக்காரு, நம்ம பண்ணி கொடுத்தோம்ல அப்படின்ற மாதிரி ஒரு திருப்தியாவது எனக்கு கிடச்சிருக்கும். அவ்வளோ பண்ணி கொடுத்தோம் அந்த கஸ்டமர் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்ற வருத்தத்தை அவனால் தாங்கிக்கவே முடியல. அவனுக்கு அழுகு அப்படியே கண்ணு ஃபுல்லாக தேங்கி நிற்குது. அந்த கண்ணீர் கீழே சிந்தலை, அப்படியே கண்ணோட கண்ணா இருக்கு. ஸோ ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுறான், ஓனர் கிட்ட சொல்லிட்டு சரி ஓனர் நான் கிளம்புறேன், நாளை காலையில வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறான். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒத்த அடி பாதை மாதிரி இருக்குது. அந்த ஒத்த அடி பாதையில் பெருசாக இடது பக்கமோ வலது பக்கமோ எதுவுமே கிடையாது. போயிட்டே இருக்கிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது. அவனுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, அவனோட சைக்கிளை அங்கேயே நிப்பாட்டிட்டு அந்த கோயில் முன்னாடி நின்று அழ ஆரம்பிச்சிடுறான். ஏன்னா இதனா இத்தனை நேரம் வந்து தேக்கி வச்சிருந்த கண்ணீரை எங்கே கொட்டுறதுனே அவனுக்கு தெரியல. கடவுள் முன்னாடி கொட்டிடுறான், கத்தி அழறான். ஏன்னா யாருமே கிடையாதுல்ல பக்கத்தில் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக அழுதுட்டு இருக்கான். அழுதுட்டு சத்தமாகவே அந்த கடவுளை திட்டிட்டு இருக்கான். ஸோ என்ன சொல்லி திட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏன் கடவுளே எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுத்த, நான் பெருசாக என்ன எதிர்பார்த்தேன், ஒரே ஒரு பாராட்டு, அந்த பாராட்டுக்கு எதிர்பார்த்ததான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன். இன்னைக்கு நான் வந்து என் வாழ்க்கையில இந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட நாளே கிடையாது. இன்னைக்கு அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டிருக்கேன்.
அவர் போகிற போக்கில் ஒரு நன்றி சொல்லிட்டு போயிருந்தா கூட எனக்கு மனசு ஆறி இருக்கும். ஆனால் அதை அவர் சொல்லாமல் அவர் என்னை எவ்வளோ மோசமாக வந்து கேட்க முடியுமோ அப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் கேட்டுட்டு போயிட்டாரு. நான் ஆரம்பத்திலே என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நிராகரிச்சிருந்தா கூட நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பேனான்னு எனக்கு தெரியல. ஒரு நல்லது பண்ணிட்டு கெட்டதை அனுபவிக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா, எனக்கே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுத்தேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கிறப்ப தான் கீழே இருந்து ஒரு குரல் வருது. தம்பி இங்கே கொஞ்சம் பாருப்பா அப்படின்னா ஒரு பாட்டி உட்காந்துருக்காங்க. ஆத்தி, இந்த பாட்டி எங்கேருந்து வந்தாங்க, இவ்வளோ நேரம் நம்ம அட்மாஸ்பியர்ல இவங்க காணவே காணுமே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கான். தம்பி நீ பேசின எல்லாத்தையும் நான் கேட்டேன், நான் இந்த கோயிலுக்கு பக்கத்துல தான் வடை கடை போட்டிருக்கேன்ப்பா. நீ பேசின எல்லாத்தையும் கேட்டப்ப எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, இங்கே வா வந்து உட்காரு அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி வந்து கூப்பிட்றாங்க. இவனும் அந்த பாட்டி பக்கத்தில் போய் உட்காரான். பாட்டி பக்கத்தில் உட்காந்தோடனே பாட்டி கையை பிடிக்கிறாங்க, மொத்தமாக வெடிச்சிட்றான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க மனசுக்குள்ளே அழுக இருந்திருக்கு போல இருக்கு. அவங்க கையை பிடிச்ச உடனே ஒரு சப்போர்ட் கிடைச்ச இதில் அவனையும் மீறி பயங்கரமாக அழறான். அழுதோடனே அந்த பாட்டி ஃபுல்லாக அவன் அழுது முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதப்பா, நான் கிட்டத்தட்ட இந்த இடத்துல ஒரு முப்பது வருஷமாக வடை கடை போட்டிருக்கேன். இந்த முப்பது வருஷத்துல பார்த்தோன்னா மிஞ்சி போனால் ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான். ஒரு முப்பதுக்கும் கீழே தான் ஒரு சிலர் வந்து வடை நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லிட்டு போயிருக்காங்க.
சொல்லிட்டு.
அப்போ யோசிச்சு பாரு, அப்போ முப்பது வருஷத்துல நான் வடை நல்லாவே போடலைன்னு அர்த்தமா? அந்த முப்பது நாள் மட்டும்தான் நான் நல்லா போட்டேன்ற மாதிரி அர்த்தமா? அப்படி கிடையாது. இங்கே நிறைய பேருக்கு பாராட்டுறதுக்கு நேரமே கிடையாது, பாராட்டுறதுக்கு மனசும் கிடையாது. அவங்க பாராட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வேலை பார்க்காம விட்டுருந்தேன்னா என் குடும்பத்தை யார் பார்த்துருப்பா சொல்லு? கடந்த முப்பது வருஷமா ஒரு நாள் கூட நான் லீவுன்னு ஒன்று எடுத்ததே கிடையாது. முப்பது வருஷமும் எல்லா நாளும் நான் கடை போட்டிருக்கேன், எல்லாருக்கும் வடை கொடுத்துருக்கேன். நிறைய பேர் திரும்ப திரும்ப வந்து சாப்பிட்ருக்காங்க. அவங்க திரும்ப திரும்ப வந்து சாப்பிட்றாங்கன்னா அந்த வடை பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். ஆனால் ஒரு முறை கூட அந்த வடை கடைக்கு நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் கிடையாது. நான் என்னோட கவனத்தை அந்த பாராட்டு மேலே வச்சுருந்தேன்னா, நான் நன்றி கெட்ட உலகம்டா, யாருமே இங்கே பாராட்ட மாட்டாங்க, நான் எதுக்கு இவங்களுக்கு சமைக்கணும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு என்னோட வேலையை விட்டுட்டு போயிருக்க முடியும். ஆனால் அதுக்கு நான் ஆசைப்படலையே. என்னோட கனவு என் வேலை தான், என் கவனம் என் வேலை மேலே தான் இருக்குது. நான் என் வேலை மேலே கவனம் வச்சு இருந்ததால் மட்டும்தான் அந்த முப்பது பாராட்டாவது எனக்கு கிடச்சிச்சு. என்னோட கவனம் அந்த பாராட்டு மேலே தான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா என்னால் முப்பது வருஷத்துக்கு இந்த கடையை போட்டுக்க முடியுமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்குது. இது என்னமோ உண்மைதான், நான் ஏன் மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும், மற்றவங்க என்னை பாராட்டணுன்றதுக்காக வேலை பார்த்தேன்? நான் எனக்காக தானே வேலை பார்த்துருக்கணும், எனக்கு பிடிச்சி தானே வேலை பார்த்துருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்றத முத முறையாக ரியலைஸ் பண்ணுறான். அந்த பாட்டி மறுபடி சொல்கிறாங்க, தம்பி உன் கவனத்தை முழுக்க முழுக்க உன் கனவு மேலே வை. உன் கனவை நோக்கி நீ பயணப்படுறப்ப பாராட்டு அப்படின்ற ஒரு விஷயமும் பின்னாடியே வரும். ஆனால் உன்னோட கவனத்தை பாராட்டு மேலே வச்சுட்டுனா அது உன் வேலையும் பாதிக்கும், உன் கனவையும் பாதிக்கும். அதனால உன் மொத்த கவனத்தையும் வேலை மேலே மட்டும் வை. அந்த வேலை நீ ஆசைப்பட்ட பாராட்டை ஒரு நாள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து உன்கிட்ட சேர்க்கும்.
ஒரு நாள்ல வாழ்க்கை மாறிடும்னு நான் சொல்லவே இல்லை, ஆனா கண்டிப்பா ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும், அதை நீ எப்பவுமே மனசுல வச்சுக்க அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி சொல்லவும் அவன் சந்தோஷத்துல அப்பதான் ஒரு கிளாரிட்டி கிடைச்ச மாதிரி இருக்கு. பாட்டி ரொம்ப thanks பாட்டி, ஆக்சுவலி எனக்கு நான் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் எதை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்கேனே எனக்கு தெரியாம தான் பயணம் போயிட்டு இருந்தேன். இப்பதான் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. நான் ஒரு மெக்கானிக் ஷெட் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஆர்வத்துல தான் வந்து இந்த கடைக்கு சேர்ந்தேன். நான் தொழிலை கற்றுக்கிட்டு நான் நான் போயிட்டு மெக்கானிக் ஷெட் ஆரம்பிச்சிருக்கணும், ஆனால் நான் இங்கேயே ஸ்டாக்னட்டாக இருந்துட்டேன். அதுதான் நான் பண்ண தப்பாக இருக்கும். இனிமேல் என் கவனத்தை நான் தொடங்க போகிற தொழில் மேலே தான் வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறான். அடுத்த நாள்லேருந்து அவனோட மொத்த கவனமும் வேலையில மட்டும்தான் இருந்துச்சு. பயங்கரமாக வேலை பார்க்குறான். எப்பவும் ஒரு அஞ்சு வண்டி சரி பண்ணுவானா, அப்போத்துல இருந்து ஆறு வண்டி ஏழு வண்டின்ற மாதிரி கவுண்ட்டை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கான். அது அந்த ஓனரோட கவனத்தை ஈர்க்குது. அவனோட சம்பளத்தை ஏத்துறாங்க. அந்த எக்ஸ்ட்ரா வர சம்பளத்தை சேர்த்து வைக்கிறான். அந்த சேர்த்து வச்ச காசை எடுத்துட்டு போயிட்டு மறுபடி ஸ்பேர்ஸ் எல்லாம் வாங்குறான். அந்த ஸ்பேர்ஸ் எல்லாம் வச்சு வீட்டுக்கு பக்கத்துலேயே சின்னதா, ரொம்ப ரொம்ப சின்னதா ஒரு கடையை ஒன்று ஆரம்பிக்கிறான். அந்த கடை சின்னதா இருந்தாலும் அவனோட வேலை ரொம்ப ரொம்ப சுத்தமா இருந்ததால நிறைய பேர் அவனோட கடைக்கு வர ஆரம்பிச்சாங்க. அவனோட கடை அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிச்சு. கடையை டெவலப் பண்றான். கடையில நல்ல வருமானமும் வர ஆரம்பிச்சிச்சு. நல்ல வருமானத்தை வச்சு அவன் ஆசைப்பட்ட மாதிரி அவங்க அப்பா அம்மாவுக்கு சொந்தமா அவனோட ஊர்லயே வந்து ஒரு சொந்த வீடு வாங்கி கட்டியும் கொடுத்துட்டான். இப்போ அவன் லைஃப் ரொம்ப அழகா போயிட்டு இருக்கு. எல்லாம் ஓகேப்பா, இது கதைக்கு வேணா ஓகே, ரியல் லைஃப்ல எப்படி இது யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு நானே ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா நான் வந்து பாட்காஸ்ட் போட ஆரம்பித்த புதுசில் பார்த்தீங்கன்னா என்னோட ரெண்டாவது வீடியோவுக்கு ரொம்ப காட்டமான ஒரு விமர்சனம் வந்துச்சு. ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, உன் வாய்ஸை கேட்டாலே எனக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்குது, கிட்டத்தட்ட எட்டு நிமிஷம் என்னோட லைஃப்பில் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் என்னோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டேன், ஆனால் இன்னைக்கு இந்த எட்டு நிமிஷம் தேவையில்லாமல் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமான விமர்சனம் வந்துருச்சு ரெண்டாவது வீடியோக்கு. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு, என்னடா அது இப்படி கமெண்ட் பண்ணிட்டாங்க, ஒருவேளை நமக்கு தான் பேச தெரியலையோ, நமக்கு ஒரு விஷயத்த சரியாக எடுத்துகிட்டு போய் சேர்க்க தெரியலையோ, அவங்க சொன்னது கரெக்டாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் தோணிட்டு இருந்துச்சு. பட் ஸ்டில் நான் அந்த பாட்காஸ்ட் பண்ணுறத நிப்பாட்டவே இல்லை. தொடர்ச்சியாக நான் பாட்காஸ்ட் போட்டுட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது நாட்களுக்கு மேலே நான் தொடர்ச்சியாக பாட்காஸ்ட் போட்டுகிட்டே இருந்தேன். இப்போதான் எனக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்குது. நான் ஏங்கினது என்னமோ பாராட்டுக்கு தான். இரநூத்தம்பது நாள் நான் தொடர்ச்சியாக போட்டதோட விளைவு தான் இன்னைக்கு என்னோட கமெண்ட் செக்ஷனில் இருக்கிற பாராட்டெல்லாம். ஆனால் அன்னைக்கே மொத நாளே நான் அந்த பாராட்டுக்கு ஏங்கி அந்த பாராட்டு கிடைக்காம தான் கிடைக்காம போனதால் நான் கிவ் அப் பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு நிலைமை எனக்கு கிடைச்சிருக்காது. ஸோ நான் இதை எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறீங்களா, ஆரம்பிக்கிறப்ப உங்களுக்கு எந்த அளவுக்கு கனவும் அந்த வெறியும் இருக்கோ அதே அளவுக்கு அது கிடைக்கிற அளவுக்கு அந்த வெறியை ஹோல்ட் பண்ண பாருங்க. ஏன்னா நம்மளை உருவாக்குறதுக்கு தான் ஆயிரம் பாராட்டு தேவை, உடைக்கிறதுக்கு ஒரே ஒரு விமர்சனம் போதும். அந்த விமர்சனத்தை எடுத்துட்டு போய் உங்க எதிரிக்கு கிட்ட கல்லா கொடுத்துறாதீங்க. அவங்களுக்கு உடைக்கிறதுக்கு மட்டும்தான் தெரியும், உருவாக்கலாம் தெரியாது. ஸோ போற போக்கில் யாரோ ஏதோ ஒரு கமெண்ட்டை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்களோட விமர்சனத்துக்காக நீங்க உங்களோட கனவுக்கெல்லாம் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்காதீங்க. போதுமான அளவுக்கு உங்களோட கனவுக்கான சாவியை நீங்களே வச்சுக்கோங்க, அடுத்தவங்க கிட்ட கொடுக்காதீங்க.